வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் எதை பற்றினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா FASTag. இதை யார் வெளியிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா Nitin Gadkari அவர்கள், Minister of Road Transport and Highways. அதாவது என்ன சொல்லிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாடு முழுவதும் உள்ள டோல்கேட்டில் மூவாயிரம் ரூபாய் கட்டணத்தை செலுத்தி எவ்வளவு முறை வேணுமானாலும் பயணம் செய்துக்கலாம் என்று ஏற்கனவே மத்திய அரசு அறிவித்திருந்தாங்க. அந்த நடைமுறை வருகிற ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி வெளியாக உள்ளது. ஸோ இதை பற்றின முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. In a transformative step towards hassle-free highway travel, we are introducing a FASTag-based annual pass priced three thousand effective from fifteenth August twenty twenty-five, valid for one year from the date of activation or up to two hundred trips, whichever comes first. This pass is designed exclusively for non-commercial private vehicles such as cars, jeeps and vans. அதாவது சிரமமில்லாமல் நெடுஞ்சாலை பயணத்தை நோக்கிய பல புரட்சிகரமான நடவடிக்கைக்காக மூவாயிரம் ரூபாய் விலையிலான FASTag அடிப்படையிலான வருடாந்திர பாஸ்டானது ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி முதல் அறிமுகப்படுத்துகிறோம். இது செயல்படுத்தப்பட்ட தேதியிலிருந்து ஒரு வருடம் அல்லது இருநூறு பயணங்கள் எது முதலில் வருகிறதோ அதுவரை செல்லுபடியாகும். இந்த பாஸ் பொறுத்தவரை கார், ஜீப் மற்றும் வேன் போன்ற வணிகம் அல்லாத தனிப்பட்ட வாகனங்களுக்கு மட்டுமே இது பொருந்தும் என்று சொல்லிக்கிறாங்க. The annual pass will enable seamless and cost-effective travel across national highways throughout the country. A dedicated link for activation and renewal will soon be made available on Rajmarg Yatra app as well as on the official website of N H A I and M O R T H MoRTH. அதாவது இந்த வருடாந்திர பாஸ் நாடு முழுவதும் உள்ள தேசிய நெடுஞ்சாலைகளில் தடையற்ற மற்றும் செலவு குறைந்த பயணத்தை சாத்தியமாக்கும். செயல்படுத்தப்படுவதற்கும் புதுப்பிப்பதற்கும் ஒரு பிரத்யேக இணைப்பு, அதாவது அப்ளிகேஷன் விரைவில் கொண்டு வரப்படுகிறது. அது இல்லாமல் இது ராஜ்மார்க் யாத்ரா மற்றும் N H A I மற்றும் M O R T H இன் அதிகாரப்பூர்வ வலைத்தளங்கள் மூலம் நீங்கள் இதை ஆக்டிவேட் ரீசார்ஜும் பண்ணிக்கலாம். அதேபோல் the policy addresses long standing concerns regarding toll plazas located within a sixty kilometer range and simplifies toll payments through a single affordable transaction. By reducing wait times, easing congestion, and minimizing disputes to toll plazas, the annual pass aims to deliver a faster and smoother travel experience of millions of private vehicle owners. அதாவது இந்த கொள்கையானது அறுபது கிலோமீட்டர் எல்லைக்குள் அமைந்துள்ள சுங்கச்சாவடிகள் தொடர்பான நீண்டகால கவலையை நிவர்த்தி செய்கிறது மற்றும் ஒற்றை மலிவு விலையிலான பரிவர்த்தனை மூலம் சுங்க கட்டணத்தை எளிதாக்குகிறது.
காத்திருப்பு நேரங்களை குறைப்பதன் மூலம், நெரிசலை குறைப்பதன் மூலமும், சுங்கச்சாவடிகளில் ஏற்படும் சர்ச்சைகளை குறைப்பதன் மூலமும் இந்த வருடாந்திர பாஸ் மில்லிய கணக்கான தனிப்பட்ட வாகன உரிமையாளருக்கு வேகமான மற்றும் மென்மையான பயண அனுபவத்தை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது என்று Nitin Gadkari, Minister of Transport and Highways வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த திட்டம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆகஸ்ட் பதினைந்து முதல் நடைமுறைக்கு வரப்போகிறது. இதுக்குண்டான ரீசார்ஜ் கூடிய விரைவில் ராஜ்மார்க் யாத்ரா அப்ளிகேஷன் மற்றும் அஃபிஷியல் வெப்சைட்டான N H A I and மோர்த்தில் வந்து அவைலபிளாக இருக்க போகுது. ஸோ மூவாயிரம் ரூபா நீங்கள் ரீசார்ஜ் பண்ணினீங்க அப்படின்னா இரநூறு ட்ரிப். இது யாருக்கு பொருந்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் கமர்ஷியல் ப்ரைவேட் வெஹிக்கிளுக்கு தான், கார், ஜீப், வேனுக்கு மட்டும் பொருந்தும். இதனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் டோல்கேட்டில் வெயிட் பண்ணுறதோ அல்லது ஸ்மூத்தராக ட்ராவல் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பை இந்த Toll Plaza வந்து புதிதாக இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த FASTag வச்சுக்கிறவங்களுக்கு வெளியான ஒரு சூப்பரான அறிவிப்பு தான். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் மறந்துடாதீங்க.